நண்பர்களே, மத்திய தரைக்கடல் அலைகளில் இன்று இந்தியாவின் மூவர்ணக் கொடி பெருமையாக அசைந்து கொண்டிருக்கிறது. துர்க்கியும் நேட்டோவும் சேர்ந்து இந்தியாவுக்கு எதிராக நெய்த சதி இப்பொழுது அவர்களுக்கே கழுத்தில் இறுகிய கயிறாக மாறிவிட்டது. துர்க்கியின் தூண்டுதலில் சிக்கிய நேட்டோ இந்தியாவை கடலிலேயே சுற்றி வளைத்து முனக வைக்கலாம் என்று எண்ணியது. ஆனால் அவர்கள் ஒரு விஷயத்தை மறந்துவிட்டனர். எதிரியின் ஒவ்வொரு நகர்வையும் முன்கூட்டியே வாசித்து அதற்கு எதிர் நகர்வு அமைப்பதில் இந்தியா தேர்ந்தவன். துர்க்கியின் பேச்சில் மயங்கி நேட்டோ இந்திய போர்க்கப்பல்களை மத்திய தரைக்கடலில் முற்றுகையிட்ட நொடியில்தான் இந்தியா தலைவணங்குமா என்ற தவறான கணக்கு எடுத்தார்கள். வரலாறு சாட்சி, இந்தியா அடிபணியாது. மரியாதையையும் இறையாண்மையையும் தொடும் வரை இந்தியா பேசும். அதை கடந்தாலோ மின்னல் வேகத்தில் செயல்படும். இப்போது மத்திய தரைக்கடலில் நடப்பது ஒரு நாட்டின் வெற்றிக் கதை அல்ல, புதிய சகாப்தத்தின் துவக்கம். உலகம் முழுவதும் கடல்சார் சமநிலையை, விதிமுறைகளை, நடைமுறைகளை புதிதாக எழுதும் அத்தியாயம். நேட்டோ தனது பல தளங்களிலிருந்து 122க்கும் அதிகமான போர்க்கப்பல்களை ஒரே சமயத்தில் அனுப்பி, இவையெல்லாம் பார்த்து இந்தியா பின்வாங்கும் என்று எண்ணியது. ஆனால் அதன் எதிரே நின்றது ஒரு சிறு நாடு அல்ல, இந்தியா மகாசமுத்திரத்தின் நிற்கும் சக்கரவர்த்தி. இந்திய கடற்படை திருத்தத் திருத்தமான துல்லியத்துடன் கேள்விக்கு விடை சொன்னது. அந்த தொலைவிலிருந்தே நேட்டோவின் முக்கிய ஆதார தளங்களை, எண்ணெய் நிரப்பு சாய்தளங்கள், கண்காணிப்பு மையங்கள், வழிச்சேதனக் கோபுரங்கள் குறிவைத்து முடக்கி வைத்தது. எதிரிக்கு புரியும் முன் போராட்டத்தின் தரைமட்டமே மாறிவிட்டது. அந்த நொடியில் இது வெறும் கப்பல்கள் மோதும் போரில்லை என்று உலகம் உணர்ந்தது. INS Vikrant முதல் அழுத்தமான நுழைவை செய்தவுடன் முழு கடலும் இந்தியாவின் சக்தியால் முழங்கியது. INS Vikrant என்பது பெயரளவில் ஒரு கப்பல் இல்லை, அது நகரும் வான்கோட்டை. அதன் அடுக்குகளில் மறைந்திருக்கும் தொழில்நுட்ப அடுக்குகள், வானில் கண்காணிக்கும் சென்சார்கள், பல அடுக்கு காக்கை கவசங்கள், விரைவு பாய்ச்சல் வழிக்கூறுகள் இவற்றைக் கண்டால் அனுபவமிக்க கடற்படை நிபுணர்களுக்கே வியப்பு. அது மட்டுமல்ல, இந்தியாவின் மற்ற பெருமை INS Vikramaditya. இவை இரண்டும் ஒன்று சேர்ந்து கடலில் இறங்கினால் காற்றின் திசை கூட மாறும் என்றே உலகம் பேசுகிறது. இவை வெறும் தண்ணீரைச் சிதறடிக்கும் உலோகங்கள் அல்ல. மேலெழுந்து பறக்கும் வீரர்கள், அடிக்கடி புறப்படும் விமான தளங்கள்.
ஒரே நேரத்தில் பல பிரம்மோஸ் வான்மேல்தளம் ஏவுகணைகள் பாய முடியும். பல இலக்குகளை கண்ணிமைக்கும் நேரத்தில் முடித்துவிட முடியும். இதனால்தான் உலக வல்லரசுகளும் இந்நாட்களில் இந்திய கடற்படையை லேசாக எடுப்பதில்லை. ஆனால் உண்மை சாம்ராஜ்யம் எப்போது உறுதியாகிறது என்றால், நீங்கள் பாதுகாப்புக் கவசத்தை வானத்திற்கே நீட்டும் போது. அதற்கான கட்டத்தில் இந்தியா அடுத்த படியை அமைதியாக எடுத்தது. இந்திய போர்க்கப்பல்களில் S-4 போலி அல்ல, உண்மையான பல அடுக்கு வான்வழி பாதுகாப்பு அமைப்புகள். தூர தூரத்திலிருந்து வரும் விமானங்களையும் ஏவுகணைகளையும் துளையிடும் முன் தடுத்து கீழே இறக்கக்கூடிய திறன் செயல்படுத்தப்பட்டன. குறிப்பாக INS விக்ராந்தில் இந்த அடுக்கு செயல்படுத்தப்பட்ட போது அது கடலில் மட்டுமன்றி வானிலும் அரசன் என்பதை காட்டியது. இதெல்லாம் எந்த ஒரு அலைகள் எழும் ஒலியின்றியே அமைதியாக நடந்தது. இந்தியா சொன்னது ஒரே வரி: நாங்கள் அமைதியே விரும்புகிறோம், ஆனால் பலவீனம் என்று யாரும் தவறாக எண்ண வேண்டாம். திரும்ப துருக்கிக்குச் செல்வோம். இந்தியக் கப்பல்களின் பயணத்தை கண்காணிக்க அதன் கடற்கரை படை அமைத்திருந்த பல கண்காணிப்பு தளங்கள், கவச வலைகள், கரையோர ரேடார்கள், மிதவை சென்சார்கள் இவையெல்லாம் இந்தியாவின் குறிக்கோளுக்குள் வந்தன. தாக்குதல் வெறும் பின்னணி அலை எந்த அளவுக்கு பலமாக இருக்கிறது என்பதை காட்டும் வகையில் வரவில்லை. அது அறிவு கூர்மை கொண்ட ஏவி. இந்தியா தகவல் போர் தளத்தையே முதலில் உறுத்தியது. நேட்டோ துர்க்கி இணை தகவல் தொடர்பு அணிகளில் உடனடி நெரிசல், சிக்னல் பாய்ச்சல்கள் குதறல், தொலைபரப்புக் கட்டங்களில் உரோசம். இதனால் கப்பல் கப்பலோடு பேச முடியாத நிலை. ட்ரோன் வளையங்கள் முழுவதும் நீர்த்துப் போனது. புறவழிப் புள்ளிகளிலிருந்து கட்டளை வந்து சேராததால் பல செயற்குழுக்கள் உறைந்தபடி நின்றன. கப்பல்கள் கடலில் மிதந்தன. ஆனால் கண்கள் இல்லை, காதுகள் இல்லை. இது போர்க்களத்தில் மிகப்பெரிய தோல்வி வர்ணனை என்று துறை நிபுணர்கள் கூறும் அந்த நிலையில் இந்தியா ஒரு தோட்டாவையும் வீணடிக்கவில்லை. ஆனால் எதிரியின் முதுகெலும்பை தொழில்நுட்பத்தால் அசைத்தது. இதைத் தொடர்ந்து நேட்டோ உள் வளையத்தில் தகராறு வெடித்தது. துர்க்கியின் சுயநலக் கணக்கினால் கூட்டணியின் கண்ணியம் பாதிக்கப்பட்டது என்று பல உறுப்பு நாடுகள் வெளிப்படையாக பேசத் தொடங்கின. துர்க்கி பிரதிநிதிகள் கூட ஐக்கிய நாடுகள் மேடையில் நேரடி கேள்விகளுக்கு விடையளிக்காமல் வெளியேற வேண்டிய நிலை. அங்கு இந்திய வெளிநாட்டு முறை அமைச்சர் வெளிப்படையாக ஆவணங்களோடும் வரைபடங்களோடும் விவரிக்கையில் இந்தியாவே சண்டையை கிளப்பியது என்ற தவறான கதை கண்ணுக்கு தெரிய மறைந்தது. இந்தியா கூறிய வரிகள் எளிமையாக இருந்தாலும் துல்லியமாக இருந்தன.
அமைதி எங்கள் முதல் விருப்பம், ஆனால் இறையாண்மை மீது கை வைக்கப்பட்டால் பதில் சொல்வதில் தயக்கமில்லை. இந்த தாக்கத்தில் நேட்டோ தானாகவே பின்வாங்கும் நிலைக்கு வந்தது. 18க்கும் மேற்பட்ட உறுப்பு நாடுகள் இந்த நடவடிக்கையிலிருந்து விலகுவோம் என்று தெளிவான அறிவிப்புகளை கொடுத்தன. துர்க்கி தனிமையில் நின்றது. ஆனால் இங்கே விளையாட்டு முடிவடையவில்லை. மத்திய தரைக்கடலில் இந்தியா சுதந்திரமாக இயங்க வேண்டாம் என்பதற்காக செங்கடல் வழித்தடங்களையும் ஜிப்ரால்டர் தாழ்வையும் தடை செய்ய முயற்சிப்போம் என புதிய திட்டங்கள் சிந்திக்கத் துவங்கினார்கள். அந்த கணத்திலேயே இந்தியா மற்றொரு வழியையும் முன்னரே தீட்டியிருந்தது வெளிப்பட்டது. அந்த முக்கிய குறுக்கு வழிகளில் இந்திய கப்பல் தரிப்பிடங்கள் முன்னமே வலுப்படுத்தப்பட்டிருந்தன. INS Vikramaditya இன்னும் முழு தளபாடத்துடன் நுழையவில்லை. அது கிடப்பிலிருந்து நுழைந்த நொடியில் எதிரியின் தப்பிக்கத் துறைமுகமில்லை என்ற நிலை நிறைவேறப் போகிறது. இந்தியாவின் நுண்ணிய இராஜதந்திரம் இங்கு மேலும் ஒரு அடுக்கு உயர்ந்தது. துருக்கியைச் சுற்றியுள்ள பல நாடுகளுடன் தலையங்கத்தன்மை கொண்ட ஒப்பந்தங்கள், பொருளாதார ஒத்துழைப்பு, துறைமுகப் பயன்பாடு, கடல்சார் கண்காணிப்பு ஆதரவு அமைதியாக உறுதி செய்யப்பட்டன. துருக்கி தன் எல்லைகளைத் தாண்டி மேற்படி பகுதிகளில் பதட்டம் உருவாக்கினால் இந்தியாவுக்கு நேரடி செல்வாக்குடன் தலையிடும் உரிமை கிடைக்கும் என்று அந்த புரிந்துணர்வுகள் வழிகாட்டின. இதன் பொருள் ஒன்றுதான்: இந்தியா இப்போது மத்திய தரைக்கடலில் தற்காலிக வருகையாளர் அல்ல, நிரந்தர விழிப்போர். இது ஆக்கிரமிப்புக் கணக்கு அல்ல, அமைதிக் காவலர் என்ற மரியாதைக்குரிய கடமை. அதன் பின்னணியில் நின்று விளக்க வேண்டியது இன்னொரு உண்மை. இந்தியாவின் இன்றைய முன்னேற்றம் வெறும் போர்க்கருவிகளால் மட்டுமல்ல, அசாதாரணமான தொழில்நுட்பம், தந்திரமான செயலாக்கம், தெளிவான தலைமைத்துவம் என்பன மூன்றின் சேர்க்கை. கண்காணிப்பு தரவுகளை ஒருங்கெழுத்தும் இன்றைய தரவு மையங்கள், கடலடிப் பாதைகள் வரை வரைந்து காட்டும் புவித்தகவல் களஞ்சியங்கள், ஒலி அடையாளத்தை கூட விரிச்சு வாசிக்கும் மல்டிஸ்டாட்டிக் சோனர் வளையங்கள் ஆகியவையெல்லாம் சேர்ந்து இந்திய கடற்படையின் கண்கள் ஆகின்றன. அதனால்தான் துர்க்கியின் ட்ரோன் வளையம் ஜாமானாலே பின்னர் விழித்துக் கொள்ளவே முடியாமல் போனது. தகவல் தொடர்பு குறியாக்கமுடனேயே ஓய்வு. நேட்டோவின் சிலர் இந்தியாவால் உலகளாவிய கடற்படை விதிகள் மறுவாசம் செய்யப்படுகின்றன என்று ஏற்றுக்கொண்டதன் அடிப்படை இதுவே. இதன் அரசியல்சார் அலைவடிவம் உலகம் முழுவதும் உணரப்பட்டது. பல பன்னாட்டு ஊடகங்கள் நேரடியாக இந்தியா கடல்சார் வல்லரசாகும் நிமிடம் இது என்று ஒப்புக்கொண்டன.
விதி புத்தகத்தில் புதிய அதிகாரம் இந்தியாவின் அத்தியாயம் என்று நிபுணர் நுணுக்கங்கள் எழுதத் தொடங்கின. என்ன நடக்கும்? இந்தியா நேட்டோவுக்கும் துர்க்கிக்கும் கடுமையான பாடம் கற்பிக்குமா? அல்லது கடுமையான எச்சரிக்கை கூறி விழிப்புணர்வு ஏற்படுத்துமா? இவை அரசியல் தராசில் நிற்கும் கேள்விகள். ஆனால் ஒரு முடிவு ஏற்கனவே தெளிவு. இந்தியா இப்போது யாரின் பொய்யான நெருடலுக்கும் ஆட்படமாட்டாது. யார் எதிர்ப்பட்டாலும் போரின்றி கூட எதிரியை முடக்கக்கூடிய அறிவுத்திறன் இந்தியாவுக்கு இருக்கிறது. இன்று மத்திய தரைக்கடலில் எழுதப்பட்டது ஒரு நாள் செய்தி அல்ல, நாளைய பாடப்புத்தகத்தின் அத்தியாயம். இந்தியாவின் பலத்தை நகைக்க நினைத்தவர்கள் இப்போது அந்த சிரிப்பின் விலை தங்கள் இருப்பே என்று உணர்ந்த தருணம். இந்த இந்தியா பழைய இந்தியா அல்ல. எதிரியின் நகர்வை வாசிப்பதற்கு முன்பே எதிர் நகர்வின் வரைபடத்தை மேசையில் விரித்து வைக்கும் இந்தியா இது. கடலின் ஆழத்திலிருந்து விண்வெளியின் உயரம் வரை தன் கொடியை நட்ட இந்தியா இது. இன்று INS விக்ராந்தும் INS விக்ரமாதித்யாவும் மத்திய தரைக்கடல் அலைகளை வெட்டி கர்ஜிக்கையில் இந்தியப் பெருங்கடலின் காப்பாளர் என்ற பழைய வர்ணனை தாண்டி வல்லகடல்களின் நிர்ணயிப்பாளர் என்ற புதிய மரியாதை இந்தியாவுக்கு கிடைத்திருக்கிறது என்பதில் ஐயமில்லை. சக்தியை காட்டத்தாடக்கம் காட்ட வேண்டிய அவசியமில்லை என்பதையும் இந்தியா உலகிற்கு எடுத்துக்காட்டியது. சரியான நேரத்தில் சரியான பதில், அதுவே போர் தளத்தின் மொழி. துருக்கியும் நேட்டோவும் இந்தியாவை வளையிடுவோம் என எண்ணின. ஆனால் இன்று அவர்கள் தாமே இந்தியாவின் நுண்ணிய வட்டத்தில் சிக்கித் தவிக்கிறார்கள். இந்தியா முதலில் உரையாடலை தேர்ந்தெடுக்கும். ஆனால் மரியாதை மீறப்படும் போது மறுமொழி ஆயுதமாக மாறும். இந்தியாவுக்கு எதிராக யார் சதி செய்தாலும் அதன் முடிவு ஒரே ஒன்று, முழுமையான தோல்வி என்பதை இந்த இயக்கம் நிரூபித்துவிட்டது. நமது கடற்படை வீரர்கள், நமது விஞ்ஞானிகள், நமது தொழில்நுட்பக் குழுக்கள் உலகம் சாத்தியமில்லை என்று நினைத்ததை செய்து காட்டுங்கள் என்று சொல்லாமல் செய்து காட்டுகிறார்கள். மத்திய தரைக்கடலில் இன்று அசையும் மூவர்ணக் கொடி வெறும் துணி அல்ல, அது இந்தியாவின் அசைக்க முடியாத மன உறுதியின் அடையாளம். உலகிற்கு இப்போது சொல்ல வேண்டிய செய்தி ஒரே ஒன்று: இந்தியாவை சோதிக்க முன்பாக 100 முறை சிந்தியுங்கள். ஏனெனில் புதிய இந்தியா சொற்களால் அல்ல, செயல் வழியே பேசுகிறது. நண்பர்களே, இந்த வரலாற்று தருணத்தை உங்கள் இதயத்தில் எழுதிக் கொள்ளுங்கள். நான் அந்த இந்தியாவின் குடிமகன். என் நாடு தன் எல்லைகளின் மட்டும் அல்ல, உலக அமைதியின் காவலன் என்று பெருமையாகச் சொல்லுங்கள். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.